நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி.
ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் முளைப்பாரி கும்மி அடிக்க உள்ளதால் ஊர் பொதுமக்கள் முளைப்பாரி போட்ட பெண்கள் வந்து இந்த முளைப்பாரி கும்மியில் கலந்து கொள்ளுமாறு மிக அன்போடு அழைக்கிறோம். பத்திரகாளி அம்மன் கோவிலில் முளைப்பாரி கும்மி அடிக்க உள்ளதால் ஊர் பொதுமக்கள் முளைப்பாரி போட்ட பெண்கள் வந்து இந்த கும்மியில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி, பராசக்தி,
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஏதந்தானே நானே போடுதில்லே லேலோ,
நானே நானே போடுதில்லே லேலோ.
ஏதந்தானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ நானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ முந்தி முந்தி விநாயகனே தன்னானே நானே, அந்த முருகனுக்கு மூத்தவனே தில்லே லேலோ.
ஏ முந்தி முந்தி நாயகனே தன்னானே நானே அந்த முருகனுக்கு மூத்தவனே தில்லே லேலோ.
போடு தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
யானை முகம் கொண்டவனே தன்னானே நானே, அந்த அரசரடி நாயகனே தில்லே லேலோ.
ஏ ஆனை முக நாயகனே தன்னானே நானே அந்த அரசனடி நாயகனே தில்லே லேலோ.
போடு தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
முருகனுக்கு மூத்தவனே தன்னானே நானே, ஏ முன்னடவா கணபதிய தில்லே லேலோ.
ஏ முருகனுக்கு மூத்தவனே தன்னானே நானே கணபதியே வாருமையா தில்லே லேலோ.
ஐயா தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
முந்தி முந்தி விநாயகனே தன்னானே நானோ, அந்த முருகனுக்கு மூத்தவனே தில்லே லேலோ.
ஏ முந்தி முந்தி நாயகனே தன்னானே நானே முருகனுக்கு மூத்தவனே தில்லே லேலோ.
தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே, அந்த அரசரடி நாயகனே தில்லே லேலோ.
ஏ ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே அவன் அரசனடி நாயகனே தில்லே லேலோ.
தன்னானே நானே போடுதில்லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லே லேலோ.
நீ வெள்ள நிற பட்டுடுத்தி தன்னானே நானே இங்க விளையாட வாருமையா தில்லேலேலேலோ.
ஏ வெள்ள நிற பட்டோடுத்தி தன்னானே நானே இங்க விளையாட வாருமையா தில்லே லே லேலோ.
போடு அண்ணானே நானே போடுதில்லேலேலேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லே லேலோ.
ஏன் கண்ணி மூல மருந்தவனே தன்னானே நானே இங்க காட்சி தர வாருமையா தில்லேலேலேலோ.
ஏ கன்னி மூலம் அமர்ந்தவனே தன்னானே நானே இங்கு காட்சி தர வேண்டுமையா தில்லே லே லேலோ.
ஐயா தன்னானே நானே போடுதில்லேலேலேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லே லேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லேலேலேலோ.
ஏ தன்னானே நானே போடுதில்லே லே லேலோ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
Hello hello
Hello.
Hello.
Om Shakti, Om Shakti.
Parasakthi, Parasakthi.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
போடு ஆடே. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ அப்பனுக்கு முன்பிறந்த ஆணை முகத்தோனே, ஏ அப்பனுக்கு முன்பிறந்த ஆணை முகத்தோனே, உன்னை அடிபணிந்தேன் நானே, ஏ அருமை மாறி கதை படிக்க அருள் புரி சீமானே.
அடே போட் போட். ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
வாடியா வாடியா. அந்த கந்தனுக்கு முன்பு இருந்த கணபதியே வாரும், அந்த கந்தனுக்கு முன்பு இருந்த கணபதியே வாரும், சற்று கண்டிருந்து பாரும், அந்த கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரும்.
அடே போடு அப்படி ஓடு. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
என் மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசம், நம்ம மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசம், அது மங்காத பிரகாசம், இப்ப மணக்குதெல்லாம் அவ தலையில மறிக்கொழுந்து வாசம்.
போட் போட். ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
என் பத்திரகாளி பிறந்த இடம் ஆதி கைலாசம், நம்ம பத்திரகாளி பிறந்த இடம் ஆதி கைலாசம், அது அழகு பிரகாசம், இப்ப அடுக்கிதல்லோ அவ தலையில அடுக்கு மல்லி வாசம்.
ஓ ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ கொட்டி சத்தம் குலவ கேட்டு கோயில விட்டு வருவா. அவ கொட்டி சத்தம் குலவ கேட்டு கோயில விட்டு வருவா. நம்ம குறைகளையும் தெரிவா.
அப்படி போடு.
இங்க குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை வரோம் கொடுப்பா.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
என் அம்மா வரா அம்மா வரா கம்மா கர ஓரம்.
அடே
என் அம்மா வரா அம்மா வரா கம்மா கர ஓரம். அது அத்தை சாம நேரம். அவ அழகு போல சிலம்பு வாச கேக்குது வெகு தூரம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
என் ஆத்தா வாரா ஆத்தா வாரா ஆத்தங்கர மேல, நம்ம ஆத்தா வாரா ஆத்தா வாரா ஆத்தங்கர மேல. அது ஆழ்வரங்கோ நேரம். அவ அடையாளமும் தெரியுமல்லோ அழகு மஞ்ச சேல
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
போட்டு. தாயே பத்து கையா பத்து காலாம் பத்திரகாளியும் வாரா. அவ பத்து கையா பத்து காலாம் பத்திரகாளியும் வாரா.
அப்படி போடு.
ஏ உச்சினி மகாளி அம்மா அவ ஆடி வரோம் அம்மாளுக்கு போடுங்கம்மா குலவ.
ஏ தன்ன நன்னே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருக்கா மாறி.
அடே போட்
நம்ம குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருப்பா மாறி. அவ கோபரூபக்காரி ஏ குணத்திலையும் சிறந்தவளா குங்கும பொட்டுக்காரி.
அப்படி போடு. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த நந்தவன தோட்டத்திலே நல்ல மலரும் எடுத்து, அந்த நந்தவன தோட்டத்திலே நல்ல மலரும் எடுத்து பல நாரினாலே தொடுத்து ஏன் நம்ம பத்திரகாளிக்கு தான் அளவுடனே படைத்து.
போடு. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா முத்து முத்தா முளப்பாரி பாக்குறாளதாயி.
அடே போடு போடு.
அவ முத்து முத்தா முளப்பாரி பாக்குறாளதாயி. எங்க பத்திரகாளி அம்மா ஏ உச்சினி மகாளி அம்மா அவ முகமலர்ந்து சிரிக்கிறாளே போடுங்கம்மா குலவ.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஓடியா ஓடியா. அவ அடுக்கடுக்கா முளப்பாரி பாக்குறாளதாய். இங்க அடுக்கடுக்கா முளப்பாரி பாக்குறாளதாயி. எங்க பத்திரகாளி அம்மா அவ ஆனந்தமா சிரிக்கிறாளே போடுங்கம்மா குலவ.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஆண்ட உச்சி கண்ணில் உச்சினி மகாளி அம்மா, அவ உச்சி கண்ணில் பிறந்தவளே உச்சினி மகாளி அம்மா, எங்க பத்திரகாளி அம்மா, அவ ஆடி வரும் அம்மாளுக்கு போடுங்கம்மா கொலவ.
அம்மோ ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ நூலு சேலை கட்டிக்கிட்டு சிரிக்கிறாள மாறி, அவ நூலு சேலை கட்டிக்கிட்டு சிரிக்கிறாள மாறி.
அடே வாடியா ஓட் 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 ஓட்.
ஏ எங்க முத்தாரம்மா அவ காஞ்சி பட்டு வேணும்னு கலங்குறாளதாயி.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஓடியா ஓடியா அந்த குத்தாலத்து குளிக்கிறாள மாறி, அவ குத்தாலத்து குளிர்ந்த நீரில் குளிக்கிறாள மாறி.
அடே போட் போட்
ஏ கோவருவகாரி அவ கங்கா தீர்த்தம் வேணும்னு கலங்குறாளதாயி.
அப்படி போடு. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
போட் போட் ஏ வாராளாம் தாய் வாராளாம் வடக்கருந்துமே வாரா, அவ வாராளாம் தாய் வாராளாம் அம்மா வடக்கருந்துமே வாரா.
போட் போட் வாடியா.
எங்க பத்திரகாளி அம்மா அவ கொட்டி சத்தம் குலவ கேட்டு கோயில விட்டே வாரா.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ ரெண்டு கொட்டான் கருகமணி போதுமுன்னா தாயி, அவ ரெண்டு கொட்டான் கருகமணி போதுமுன்னா தாயி.
வாடியா போட் போட்.
ஏ எங்க முத்தாரம்மா அதில் இருமுடிச்சா கோர்ப்பதற்கு காணாதுன்னா தாயி.
ஒண்ணு போக வாடியா. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ மூணு கொட்டான் கருகமணி போதுமுன்னா தாயி, அவ மூணு கொட்டான் கருகமணி போதுமுன்னா தாயி.
போடு போடு
எங்க உச்சினி மகாளி அம்மா அதில் முடிச்சு போட்டு கோர்ப்பதற்கு காணாதுன்னா தாயி.
அப்படி போடு. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஓடியா ஓடியா எம்மா தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நானே ரணதானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
போடு போ. எம்மா தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே, நீ முத்து முத்தா வளர்ந்த எம்மா முளப்பாரி தாயே, முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தேனம்மா முளப்பாரி தாயே,
அடே போட் போட். ஆ மொளப்பாரி தாயே எம்மா மொளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா மொளப்பாரி ஏ மொளப்பாரி தாயே எம்மா மொளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா மொளப்பாரி தாயே.
நம்மா முளப்பாரி தாயே தாயே. என் பத்திரகாளி வாசலிலே முளப்பாரி தாயே, பத்திரகாளி வாசலிலே முளப்பாரி தாயே, நீ சோடு வளர்ந்தையம்மா முளப்பாரி தாயே, நீ பவுசோடு வளர்ந்தையம்மா முளப்பாரி தாயே.
போட் போட். ஏம்மா முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
எம்மா பத்து கையா பத்து காலம் முளப்பாரி தாயே, பத்து கையா பத்து காலம் முளப்பாரி தாயே, என் தாயான பத்திரகாளி முளப்பாரி தாயே, என் தாயான பத்திரகாளி முளப்பாரி தாயே.
அடே ஆமோ போடு போடு அப்படி போடு ஆமோ. ஏ முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
அவ வெள்ளி செவ்வா வரதக்காரி முளப்பாரி தாயே, வெள்ளி செவ்வா வரதக்காரி முளப்பாரி தாயே, நீ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி முளப்பாரி தாயே, அவ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி முளப்பாரி தாயே.
அடே போடு போடு அப்படி போடு. ஏ முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ முளப்பாரி தாயே, போடுங்கம்மா ஒரு கொலவ முளப்பாரி தாயே, உங்க பொன்னாலே மணிக்கொலவ முளப்பாரி தாயே, உங்க பொன்னான மணிக்கொலவ முளப்பாரி தாயே.
போடு போடு அடே ஆமோ. ஏ முளைப்பாரி தாயே, முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
ஏ உச்சி கண்ணில் முளப்பாரி தாயே, உச்சி கண்ணில் பிறந்தவளாம் முளப்பாரி தாயே, ஏ உச்சினி மாகாளி முளப்பாரி தாயே, அவ உச்சினி மாகாளி முளப்பாரி தாயே.
போடு போடு வாடியா வாடியா போடு போடு. ஏ முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
தாயே வீரப்பல்லா முளப்பாரி தாயே, வீரப்பல்லா விரிசடையா முளப்பாரி தாயே, எம்மா விரித்தாடும் தலைமுடியா முளப்பாரி தாயே, ஏ விரித்தாடும் தலைமுடியா முளப்பாரி தாயே.
போடு போடு வாடியா வாடியா. ஏ முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே, முளைப்பாரி தாயே, எம்மா முளைப்பாரி தாயே, உன்னை முத்து முத்தா வளர்த்தனம்மா முளைப்பாரி தாயே.
தாயே வேப்பங்கொல ஒரு கையில முளப்பாரி தாயே, வேப்பங்கொல ஒரு கையில முளப்பாரி தாயே எம்மா திரிசூலம்மா மறுகையில முளப்பாரி தாயே ஏ திரிசூலம்மா மறுகையில முளப்பாரி தாயே
ஏ முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தணுமா முளப்பாரி தாயே முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தணுமா முளப்பாரி தாயே
முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே நீ முத்து முத்தா வளர்ந்த எம்மா முளப்பாரி தாயே முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே நம்ம பத்திரகாளி வாசலில முளப்பாரி தாயே.
போடு போடு. ஏ முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தணுமா முளப்பாரி தாயே முளப்பாரி தாயே எம்மா முளப்பாரி தாயே உன்னை முத்து முத்தா வளர்த்தணுமா முளப்பாரி தாயே.
முந்தி முந்தி நாயகனே
ஏ முந்தி முந்தி விநாயகரே ஏ முக்கணர் தான் தன்மகனே ஏ கந்தனுக்கு முன்பிறந்த ஏ கணபதிய முன்னடவா ஏ வானில் சரஸ்வதியே ஏ வாக்கில் வந்து குடியிருப்பா ஏ ஆண்டில் ஒரு மாதத்தில ஏ ஆன செவ்வாய் கிழமையில ஏ பத்திரகாளி அம்மனுக்கு ஏ பவுசுடனே மழை வரத்தா ஏ காளியம்மா நம்பிக்கைக்கு ஏ கருத்துடனே மழை வரத்தா ஏ முத்தாரம்மா நம்பிக்கைக்கு ஏ மகிழ்ச்சியோடு மழை வரத்தா ஏ அட்டகாளி எட்டு பேருக்கும் ஏ ஆனந்தமாய் மழை வரத்தா ஏ மேல தெரு தொழிகள ஏ மழை போட வாரிகளா ஏ கீழ தெரு தொழிகளே ஏ கிளம்பி போவாரிகளா ஏ வடக்கு தெரு தொழிகளே ஏ வாரிகளா மழை போட ஏ தெற்கு தெரு தொழிகளே ஏ திரண்டு இப்போ வாரியாய் ஏ கடலே சீரு பையரே ஏ காராமணி பையரே ஏ மொச்ச சிறு பையரே ஏ முத்து மணி பையரே ஏ பாசி சிறு பையரே ஏ பவள மணி பையரே ஏ வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து ஏ வளரும் பிள்ளை முத்து எடுத்து ஏ சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து ஏ சிறு பிள்ளை முத்து எடுத்து ஏ நாறு கொத்தா ரெண்டு எடுத்து.
முக்கண்ணனா தன்னோகனே கந்தனுக்கு முன்பிறந்த என் கணபதிய முன்னடாய் என் வாணி சரஸ்வதி என் வாக்கில் வந்து குடியிருப்பாய் எம்மா ஆண்டில் ஒரு மாதத்திலே உனக்கு ஆன செவ்வாய்க்கிழமை என் பத்திரகாளி அம்மனுக்கு நீங்க பவுசுடனே முளைவர என் காளி அம்மா நம்பிக்கைக்கு நீங்க கருத்துடனே முளைவர அந்த முத்தாரம்மா நம்பிக்கைக்கு நீங்க மகிழ்ச்சியோடு முளைவர அவ அட்டகாளி எட்டு நீங்க ஆனந்தமாய் முளைவர் எம்மா மேல தெரு தோழிகளே நீங்க முளப்போட வாரீகளா எம்மா கீழ தெரு தோழிகளே தாயே கிளம்பி இப்போ வாரீகளா அந்த வடக்கு தெரு தோழிகள் நீங்க வாரிகளா முளப்போ அந்த தெற்கு தெரு தோழிகள் ஏ திரண்டு இப்போ வாரீகள் கடல சிறுவைய உனக்கு காராமணி பைய ஏ மொச்ச சிறுவைய உனக்கு முத்து மணி பைய எம்மா பாசி சிறுவைய உனக்கு பவள மணி பைய கண்ணா கொட்டா ரெண்டு தழுக்கு வளரும் பிள்ளை முத்து சின்ன கொட்டா ரெண்டு உனக்கு சிறு பிள்ளை முத்து ஏ நாறு கொட்டா ஏ நாயகியே பத்திரகாளி உனக்கு நடக்கும் இல்ல முத்தே.
ஏ நாயகியே பத்திரகாளி ஏ நடக்கும் பிள்ளை முத்து எடுத்து.
ஏ ஓடுகிற தண்ணீர்
ஏ ஓடுகின்ற தண்ணீரில ஏ ஒரு சொம்பு நீர் எடுத்து.
உனக்கு ஒரு சொம்பு நீர் ஏ காலையிலே நீராடி ஐயா கணபதிய கைத்தொழுதான் நாங்க மாலையில நீராடி ஆத்தா பத்திரகாளிய கைத்தொழுவோம்.
ஏ காலையில நீராடி ஏ கணபதிய கை தொழுதோம். ஏ மாலையில நீராடி ஏ பத்திரகாளிய கை தொழுதோம்.
ஏ சுத்தபத்தமாயிருந்து உன்னை சுகமுடனே பாதுகாத்தோம்.
ஏ சுத்த பத்தமாயிருந்து ஏ சுகமுடனே பாதுகாத்து.
ஏழு நாள் ஒரு வாரம் உன்னை இன்பமுடன் பாதுகாத்தோம்.
ஏ ஏழு நாள் ஒரு வாரம் ஏ இன்பமுடன் பாதுகாத்து.
அவ ஒன்றாவது நாளை
ஏ ஒன்னாவது நாளையில் ஏ உத்தமியே பத்திரகாளி அவ உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பா.
ஏ உத்தமியே பத்திரகாளி ஆத்தா உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருப்பா. நீங்க போடுங்கம்மா ஒரு கொலை ஆத்தாளுக்கு பொன்னாலே மணிக்கொலை.
ஏ போடுங்கம்மா ஒரு உழவ ஏ பொன்னான மணிக்கொலவ.
ஏ முக்கா முக்கா மூன்று
ஏ முக்கா முக்கா முழு தரம்.
நீங்க முதக்கொலவா போடுங்க.
ஏ முறக்கொலவ போடுங்கம்மா.
அவர் ரெண்டாவது நாளை
ஏ ரெண்டாவது நாளையில் ஏ ஈஸ்வரியே பத்திரகாளி ஏ லேசாக தெரிந்திடுவா.
ஏ ஈஸ்வரியே பத்திரகாளி அவ லேசாக தெரிந்திடு. எம்மா மூன்றாவது நாளை ஆத்தா முத்து போல சொல்லித்திடுவான்.
ஏ மூணாவது நாளையில அவ முத்து போல சொல்லிச்சிடுவா.
அவன் நாலாவது நாளையிலே அந்த நாகக்கண்ணி பெற்ற
ஏ நாலாவது நாளையில ஏ நாகக்கண்ணி பச்ச பிள்ளை அவ நாகரத்தினம் போல இருப்பா.
அவ நாகரத்தினம் போல் இருப்பான். எம்மா ஐந்தாவது நாளை
ஏ ஐந்தாவது நாளையில ஏ அம்பிகையே பத்திரகாளி ஏ பஞ்சவர்ணம் போல இருப்பா.
ஏ அம்பிகையே பத்திரகா ஆத்தா பஞ்சவர்ணம் போல் இருப்பான். எம்மா ஆறாவது நாளை ஆத்தா அம்சமாக வளர்ந்திருப்பான்.
ஏ ஆறாவது நாளையில் ஏ அம்சமாக வளர்ந்திருப்பா.
உனக்கு கொட்டி சத்தம் முழங்குதம்மா, ஆத்தாளுக்கு குலவ சத்தம் கேட்கும்.
ஏ கொட்டை சத்தம் மழை வாடியா. ஏய் கொலவ சத்தம் கேக்குதம்மா.
அவ ஏழாவது நாளை
ஏ ஏழாவது நாளையில இங்க எல்லோருக்கும் தங்க மொள.
இங்க எல்லாருக்கும் தங்கம். ஏ எட்டாவது நாளை
ஏ எட்டாவது நாளையில ஏ இன்பமுடன் முளைய போடு.
ஏ இன்பமுடன் முளைய பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அம்மா புத்தாடை தான் உடுத்தி தாயே கொட்டி மேல முழக்கத்தோடு ஆத்தாளுக்கு குலவையிடும் சத்தத்தோடு ஏ வாராளே பத்திரகாளி என் மஞ்ச நல்ல முகத்தழகி அந்த மாயனோட தங்கையம்மா
ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏ புத்தாடை தான் உடுத்தி. ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ குறவையிடும் சத்தத்தோடு ஏ மஞ்ச நீரு ஆடி வரா. ஏ மஞ்ச நல்ல முகத்தலையே ஏ மாயனோட தங்கையம்மா ஏ மருதாணி கையழகி ஏ வாராளே பத்திரகாளி ஏ வழிநடுக பார்த்துக்கிட்டு ஏ வந்து நிற்கும் மக்களுக்கு ஏ வடிவழகி பத்திரகாளி ஏ வாக்கு சொல்லி வாராள ஏ கூடி நிற்கும் மக்களுக்கு அவ குங்குமமும் கொடுத்துக்கிட்டு எம்மா திரண்டு நிற்கும் வாடியா வாடியா ஏ தேவி பத்திரகாளியம்மா ஆத்தா திருநீரு கொடுத்துக்கிட்டு ஏ உச்சி கண்ணில் பிறந்தவள ஏ உச்சி நீ மாகாளி ஏ பத்து கையா பத்து காலா ஏ என் தாயே பத்திரகாளி ஏ ஆங்காரி ஓங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி ஏ முத்து முத்தா மலப்பாரி ஏ பத்திரகாளி வாசலில ஏ முகமலர்ந்து சிரிக்கிறாள ஏ போடுங்கம்மா ஒரு வாய் ஏ வீரப்பல்லா வெரிசடையா ஏ விரித்தாடோ தலைமுடியா ஏ உள்ள சத்தம் போட்டு வரா ஏ உத்தமியே பத்திரகாளி அவ பூனல்ல சடையழகி ஏ ஹரிராமன் தங்கையம்மா ஏ நாக வந்து வடபிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ குள்ளனரு குழவ போட ஏ கோவக்காரி வாரால ஏ தாலாட்ட தாலாட்ட தா ஏ தாயாரே வாருமம்மா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ பொன்னான மணிக்கொலவ
அவ மருதாணி கையல ஏ வாராளே பத்திரகா இந்த வழிநடுக பார்த்து வந்து நிற்கும் மக்கள் என் வடிவழகி பத்திரகாளி ஆத்தா வாக்கு சொல்லி வாரா. இங்க கூடி நிற்கும் மக்களுக்கு ஆத்தா குங்குமமும் கொடுத்துக்கிட்டு இங்க திரண்டு நிற்கும் மக்களுக்கு ஏ தேவி பத்திரகாளி அவ திருநீரு கொடுத்துக்கிட்டு ஆண்ட உச்சி கண்ணில் பிறந்த ஏ உச்சி நீ மகாளி தாயே பத்து கையா பத்து ஏ என் தாயே பத்திரகாளி அங்காரி ஓங்காரி அவ ஆயிரத்தெட்டு சொருவ எம்மா முத்து முத்தா முளப்பாரி நம்ம பத்திரகாளி வாசலில் அவ முகமலர்ந்து சிரிக்கிறா. நீங்க போடுங்கம்மா ஒரு கொலை வீரப்பெல்லாம் விரிசடை ஏ விரித்தாடும் தலைமுடி அவ ஊழ சத்தம் போட்டு ஏ உத்தமியே பத்திர ஏ அப்போ சடையலை அந்த ஹரிராமன் தங்கைய ஏ நாகங்கூடை அவளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட உனக்கு குள்ள நரி குழவ போட்டு ஏ கோவக்காரி வாரா எம்மா தாளாட்ட தாளாட்டதா என் தாயாரே வாரும் அம்மா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே உங்க பொன்னாலே மணிக்கொலை ஏ ஓரல்ல மேலல்ல ஒன்னாம் பாட்டி வலி
ஏ ஒரல மலல ஒன்னா படி வெளி
அந்த ஓரலைக்கு மேலிருந்து வாராமகமாய்
ஏ ஒரலைக்கு வாராமகமாயே
கல்லிலே காளியம்மா சாம்பு ராணி போடம்மா
ஏ கல்லுல காளியம்மா சாம்புராணி போடம்மா போடு
ஏ சக்தி உள்ள காளி வாரா தெருவீதி
அவ சக்தி உள்ள பத்திரகாளி வாரா தெருவே அடே ஏ ரெண்டல மேல ரெண்டாம் படி வெளி
ரெண்டல்ல மேலல்ல படி வலி அந்த ரெண்டலைக்கு மேலிருந்து வாராளே மகாள்
ஏ ரெண்டலைக்கு மேல இருந்து வாரா மகமாயே
கல்லிலே காளியம்மா சாம்பு ராணி போடம்மா
ஏ கல்லுல காளியம்மா சாம்புராணி போடம்மா
ஏ சக்தி உள்ள பத்திரகாளி வாரா தெருவீதி
அவ சக்தி உள்ள பத்திரகாளி வாரா தெருவீரே
மூணல்ல மேல மூணாம் படி வலி
ஏ முனல மேல மோனா படி வெளி
அந்த மூணலைக்கு மேலிருந்து வாரா மகமாய்
ஏ முனலைக்கு மேல இருந்து வாரா மகமாயே
கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா
ஏ கல்லுல காளியம்மா சாம்புராணி ஓடம்மா
ஏ சக்தி உள்ள உச்சி மகாளி வாரா தெருவீதி
அவ சக்தி உள்ள உச்சுமகாளி வாரா தெருவே
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அவ கிழக்கு தல வாச விட்டு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா அவ கிழக்கு தல வாச விட்டு கிளம்பிட்டாளா.
ஓடு ஓடியா ஏ ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா ஏ தாயார பத்திரகாளி கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா அந்த நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா.
அம்மா வெள்ளி செவ்வாய் கிளம்பிட்டாளா, ஏ வெள்ளி செவ்வாய் விரதக்காரி கிளம்பிட்டாளா, அவ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி கிளம்பிட்டாளா, ஆத்தா வேப்பிலைக்கும் சொந்தக்காரி கிளம்பிட்டாளா.
போட் போட் வாடியா போட் போட். ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா அந்த வடக்கு கோட்டை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா என் தாயான பத்திரகாளி கிளம்பிட்டாளா.
தாய பத்து கையா பத்து காலம் கிளம்பிட்டாளா, பத்து கையா பத்து காலம் கிளம்பிட்டாளா, என் தாயான பத்திரகாளி கிளம்பிட்டாளா, ஆத்தா தாயான பத்திரகாளி கிளம்பிட்டாளா.
ஆமோ போடு வாடியா வாடியா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா என் தாயான உச்சி மகாளி கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா அந்த நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா.
ஏன் முளப்பாரி கிளம்பிட்டாளா, முளப்பாரி ராயவளும் கிளம்பிட்டாளா, ஏ உச்சினி மகாளி அம்மாளும் கிளம்பிட்டாளா, ஆத்தா உச்சினி மகாளி அம்மாளும் கிளம்பிட்டாளா.
போடு போடு போடு. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா அந்த கலக்கு கோர வாசல் விட்டு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா அந்த நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா.
தாயே கொட்டு மேல முழக்கத்தோடு கிளம்பிட்டாளா, கொட்டு மேல முழக்கத்தோடு கிளம்பிட்டாளா, ஏ குலவையிடும் சத்தத்தோடு கிளம்பிட்டாளா, ஆத்தா குலவையிடும் சத்தத்தோடு கிளம்பிட்டாளா.
போடு வாடியா வாடியா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா ஏ நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா இந்த கலக்கு தட வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
தாய போடுங்கம்மா கிளம்பிட்டாளா, போடுங்கம்மா ஒரு கொலவை கிளம்பிட்டாளா, உங்க பொண்ணாலே மணிக்கொலவை கிளம்பிட்டாளா, ஆத்தாளுக்கு பொண்ணாலே மணிக்கொலவை கிளம்பிட்டாளா.
போடு போடு வாடியா வாடியா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா பத்திரகாளி கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா என் நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா.
தாயே கிளம்பிட்டாளா, ஆத்தா கிளம்பிட்டாளா, என் கண்ணனோட தங்கையத்தான் கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, என் தாயான பத்திரகாளி கிளம்பிட்டாளா.
வாடியா போடு. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா என் நாராயணின் தங்கையம்மா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா என் தாயான பத்திரகாளி கிளம்பிட்டாளா. வாடியா.